Hi friends, welcome to my channel. Settlement பத்திரம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பத்திரம் சம்மந்தமான நியூஸ் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணுமா? அது மட்டும் இல்லாமல் பத்திரம் எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணுமா? என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டில்மெண்ட் பத்திரம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப ஏற்பாடு பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் தனக்கு சொந்தமான சொத்துக்களை குடும்பத்தில் உள்ள தன் உறவுகளுக்கு தன் வாழ்நாள் காலத்திலேயே பிரித்து கொடுக்கும் பத்திரம் தான் செட்டில்மெண்ட் பத்திரம் அல்லது தான செட்டில்மெண்ட் பத்திரம்னு சொல்கிறாங்க. மேற்படி செட்டில்மெண்ட் பத்திரம் குடும்ப உறவினருக்கு மட்டும்தான் போட முடியும். தந்தை, தாய், கணவன், மனைவி, மகன், மகள், பேரன், பேத்தி, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை ஆகியோர் மட்டும் உறுப்பினர்களாக பத்திர அலுவலகம் ஏற்றுக்கொள்கிறது. குடும்ப உறுப்பினர் இல்லாதவர்களுக்கு கொடுக்க நினைத்தால் அதற்கு தான பத்திரம் போட வேண்டும். இறந்த பிறகு செட்டில் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உயில் எழுத வேண்டும். செட்டில்மெண்ட் பத்திரம் கொடுத்துவிட்டு பிறகு மனம் வருத்தப்பட்டு செட்டில்மெண்ட்டை ரத்து செய்கின்றனர். இப்படி ரத்து செய்வது சட்டப்படி செல்லாது என நீதிமன்ற தீர்ப்பில் உள்ளது. பத்திரப்பதிவு அலுவலகத்தில் செட்டில்மெண்ட் பத்திரத்தை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ரத்து செய்கின்ற செட்டில்மெண்ட் ரத்து பத்திரம் போடுகின்றன. தொடர்ந்து நீதிமன்றத்தில் உத்தரவு ரத்து செய்யும் செட்டில்மெண்ட்டுக்கு எதிராக வந்தாலும் தற்போது சில இடங்களில் செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்வதில்லை. சில இடங்களில் பத்திரத்தை ரத்து செய்கின்றனர். ரத்து செய்யும் செட்டில்மெண்ட் பத்திரங்களை நீதிமன்றத்திற்கு போகும்போது நீதிமன்றம் செல்லாது என அறிவிக்க அறிவிக்கப்படுகின்றன. விற்ற சொத்தை எப்படி திரும்ப வாங்க முடியுதோ அதே போல தானம் செய்த சொத்தை திரும்பி வாங்க முடியாது. கண்டிஷன் செட்டில்மெண்ட் பத்திரம் என்று ஒன்று இருக்கிறது. எழுதி வைப்பவர்கள் தன் வாழ்நாளுக்கு பிறகு தான் சில சொத்துக்கள் தன் உறவுகளுக்கு போக வேண்டும் என்று உயிலை போல் எழுதி வைப்பார். தனித்தனியாக குடும்பத்தினர் வாழ்ந்தாலும் சொத்து பொதுவில் இருந்தால் அது கூட்டு குடும்ப சொத்து. அதே போல அக்காலத்தில் எல்லா சகோதரர்களும் ஒரே வீட்டில் வாழ்ந்து ஒரு தலைவரின் கீழ் அனைவரும் செயல்படுவர். அது பழைய இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் எனலாம். மேற்படி கூட்டு குடும்ப சொத்தை தன் மகன்களுக்கு பிரித்து கொடுப்பதுதான் குடும்ப ஏற்பாடு பத்திரம். இப்போது கூட்டு குடும்பம் அரிதாகி விட்டது. தனி குடும்பத்தில் தன் மகனுக்கு மகளுக்கு சொத்துக்களை எழு செட்டில்மெண்ட் செய்கின்றனர். அவையும் குடும்ப ஏற்பாடு பத்திரம் ஆகும். செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்தவர் மேஜராகவும் நல்ல மன நிலையிலும் யாருடைய கட்டாயமோ மிரட்டலோ இல்லை என்று தெரிந்திருந்தால் தான் அந்த செட்டில்மெண்ட் செல்லும். இன் பிரசன்டி செட்டில்மெண்ட் என்பது செட்டில்மெண்ட் பத்திரம் செய்தவுடன் சுவாதீனத்தை கொடுப்பது மிக நல்ல செட்டில்மெண்ட் ஆகும். சில செட்டில்மெண்ட் சுவாதீனம் அடைவதற்கு சில கண்டிஷன்கள் போட்டிருப்பர். அதாவது எழுதி கொடுத்தவர் காலத்திற்கு பிறகுதான் சுவாதீனம் என்று இருக்கும். சுவாதீனம் கிடைக்காத செட்டில்மெண்ட்டுகளை எளிதாக ரத்து செய்ய எழுதி கொடுப்பவருக்கு அதிக வாய்ப்புகள் சட்டத்தில் உள்ளது.
அதனால் எழுதி வாங்குபவர் சுவாதீனத்துடன் எழுதி வாங்குவதுதான் சிறந்தது. செட்டில்மெண்ட் சொத்தை மதிப்பில் ஒரு பர்சன்டேஜ் முத்திரைத்தாளும் அதிகபட்ச வரம்பு இதுக்கு முன்னாடி இதில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சாயிரம் இருந்துச்சு, இப்போ நாற்பதாயிரம்னு அரசு நிர்ணயித்துள்ளது. செட்டில்மெண்ட் பத்திரத்தை படித்து பார்த்தாலே இதனை ரத்து செய்ய வாய்ப்பு உண்டா இல்லையா என்று சொத்துக்களை வாங்குபவர் நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டும். உயில் போல செட்டில்மெண்ட் எழுதுவது சிக்கல். கண்டிஷனுடன் செட்டில்மெண்ட் எழுதுவதும் தலைவலி. அதனை நம்பி மேற்படி சொத்தை கிரயம் வாங்கக்கூடாது. செட்டில்மெண்ட் வாங்கியவரிடம் சொத்தை வாங்கும்போது அவருடைய சகோதர சகோதரிகளுக்கும் அதில் சம்மதம் இருக்கிறதா என்று கள ஆய்வு செய்து மேற்கொள்ள வேண்டும். செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்தவர் உயிருடன் உள்ளார் என்று அவரிடம் நேரடியாக சென்று விசாரணை செய்வது நல்லது. செட்டில்மெண்ட் பத்திரத்தை கேன்சல் செய்ய முடியாது என நீதிமன்றம் சொன்னாலும் அது சம்பந்தப்பட்ட பல வழக்குகள் மற்றும் சச்சரவுகள் இன்னும் இதில் இருந்து கொண்டேதான் இருப்பதை சொத்து வாங்குபவர் நினைவில் கொண்டு சொத்தை வாங்க வேண்டும். வயதான காலத்தில் செட்டில்மெண்ட் எழுதி கொடுப்பவர் தனக்கென்று ஒரு பிடிப்பை வைத்துக்கொண்டு மீதி சொத்தை எழுதி கொடுத்தாலும் மேற்படி சொத்தை அனுபவம் உள்ளவரின் ஆலோசனை பெற்றே சொத்துக்களை வாங்க வேண்டும். இதே மாதிரி தான் நீங்கள் செட்டில்மெண்ட் சொத்து இது எல்லாமே கண்டிஷன் எல்லாமே பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.